தந்தையோ என் அன்னையோ தந்தையோ
தம்பியா போய் கொஞ்சம் பிடிச்சின்னு
என் அன்னையோ தந்தையோ
இங்கே
என் அன்னையோ தந்தையோ
பொண்ணுக்கு இருக்கு பண்ணா வர சொல்கிறேன். வாடா அப்படியே உட்காந்து பிடிச்சிங்களா.
என் அன்னையோ தந்தையோ என் அன்னையோ தந்தையோ
அப்படியே பிடிச்சிக்கிறியா? நவுந்து ஒரு ஏற்ற நவுந்து கொஞ்சம்
என் அன்னையோ தந்தையோ
அப்படியே பிடிச்சின்னு மூணு வாட்டி.
என் அன்னையோ தந்தையோ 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 என் அன்னையும் தந்தையும் என்னமா அழுவாரோ? துண்ணிய தேவி மார்கள் துயரத்தால் வைவாரோ?
ஐயோ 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 ஐயோ
என்ன உமால தூக்குறாங்க?
நிறுத்தி அப்புறம்.
ஆ உமால தூக்குறாங்க.
என்ன? ஏ என்ன?
ஐயோயோ ஐயோயோன்னு கத்துறா.
ஏன் என்ன?
என்னடா என்ன?
ஏன் உங்ககிட்ட வச்சு கூடாதா?
என் மருமகன் அழுகுறான், அவனை பவுத்தி காட்டுறா ஐயோயோ ஐயோயோன்னு.
என்ன பண்ற நீ?
என்னடா டேய், நான் எப்படியா பட்டவன் தெரியுமா?
என் பேர் பட்டவன்
டேய் என்ன மாரி ஆள் நானு?
ஐயோ மாமா,
மருமகனே மருமகனே அழுவாதடா அழுவாதடா. நான் இருக்கிற மாமங்கிறா, ஏன்டா அழுவுற?
உன்னை கரை சேர்க்காத போக மாட்டாங்க.
கரசா கால விட மாட்டான், நான் இருக்கிறேன்.
ஆ ஆ
ஏன்
இதே மாதிரி சொல்லி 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 தாண்டா என்னை குட்டிச்சோறு ஆகுறீங்க.
ஆ
ஏங்க ஏங்க
என் கூட இருந்துக்கினே
ஏங்க மூத்தூரா, நீ பயப்படாத.
மாமங்கிறேன்டா, நான் இருக்க கலங்காத.
இவர் ஒரு 999 பேர் அடிப்பாரு, இவர் ஒரு 850 பேர் அடிப்பாரு.
ஆமா
நீ பயப்படாதுங்க.
மாதவ மந்திரியாரு இப்படியாக சண்டை முதல் நாளிலே இருந்து 10 நாள் சேனாபதி பட்டம் பாட்டனா விளங்கும்படியான பீட்டாச்சாரிக்கு தந்தேனே.
இருந்து பட்டம். ஆமா, தாத்தாவுக்கு கொடுத்தோமே.
இந்த படுபாவி வெற்றியை தருவான் என்று நினைத்தேன்.
படுபாவி வெட்டி தருவான்னு நினைத்தோம்.
10 நாள் சண்டையும் பாலா.
போச்சடா போச்சா, போடா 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 போடா, நான் பாத்துக்கிறேன்டா.
மருமகனே அழுவாதடா.
அவன்லாம் தேண்ட தீனி,
எந்த தீனி
ஆ ஜண்டை தீ விட்டீங்க அவங்க.
தேண்ட தீனி.
முதல் நாள் எனக்கு இருப்பது எத்தனை அக்ரோனி?
போகட்டும்.
ஆ
உங்களுக்கு எத்தனை கோணி சாமி?
11 அக்ரோனி.
ஓ, உங்களுக்கு 11 கோணிக்குதா?
ஓனி இல்லடா கம்மியாட்டி பையா.
வெள்ளை கலர் கோணியா?
11 அக்ரோனி சேனைகள்.
ஓ, 11 அக்ரோனி சேனை.
பாண்டவருக்குரியது 7 அக்ரோனி சேனைகள்.
ஆமாம்.
சேனைகள்.
முதல் நாள் யுத்தத்திலே பாண்டவர் பட்சமாக சுவேதன் இருக்கும்படியான விழாருடைய மகள் அந்த வேடு வச்சு வந்த சுவேதனுக்கு சேனாதி பட்டம் கொடுத்து வந்தானே.
ஆ ஆமா. ஆ ஆமாங்க.
அந்த சுவேதனானவன் பாட்டன் கீழே குனிந்து அம்பை எடுக்கிறதுக்கு ஆட்டியும் 4 அக்ரோனி சேனையை நம்ம சேனையை கொண்டுட்டோம்.
ஆ ஆ ஆமா
கொண்டு விட்டான்.
அப்படி கொண்ட உடனே இவங்க நமக்கு 7 அவங்களுக்கு 7 ஆகி போச்சு.
ஆஹா,
ஆமா.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஆய் மருமகனே, ஏ மருமகனே,
என் காலில் எங்கடா போறீங்க?
கட்டு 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 சீக்கிரம்
ஏய், கம்முனு அடிக்காதீங்கடா பாவம்.
மருமகனே.
போத்தாய் மருமகனை பயக்காட்டி விட்டுட்டான். ஏன்டா
என்ன சுத்தி சுத்தி ஓடுறான்?
மருமகன் பயப்படுறான்.
மருமகனே ஓரமா இரு.
பயப்படாதே, நான் ஒருவனே இருக்கிறேன். நான் ஒருவன் இருந்த ஒரு கரை சேர்க்கிறேன்டா.
ஐயோ
போடுறான்.
எதுக்குடா?
உக்கார ஓய் இல்லடா மருமகனை பழம் காட்டுறதா?
என்னடா டேய், என்ன மாதிரி ஆள் நாங்க?
நான் எங்க பயம் காட்டினேன்?
ஆ
பௌத்து வழின்ட்டு நான் ஓடியாரு.
ஏய்
பௌத்து வந்தா அப்படிக்கா போடா, அப்படிக்கா போ.
கொண்டு போட்டுரும் கொண்டு உக்கார ஓய்.
ஏ கம்முனர்ரா.
ஏய் மருமகன் பயப்படுறான்.
யாரு கூட இருக்கிறான் மருமகன்? நான் எப்படியா மாட்ட ஆளு? பரமசிவத்தை 3 முறை பார்த்த சீமான்.
ஐயோ ஐயோ ஐயோ, பரம சுத்தியா மூணு தடவை அவங்க பரம சிவத்தை.
ஆ ஆமா, அளவா இருக்குமா? அது அது அளவா இருக்குமா? சிவத்தை 3 முறை பார்த்த ஆசான் மேடா.
ஆஹா, ரொம்ப பிடித்தாத கனல் எடுத்துன்னு கையோட வந்துரும் மீச.
ஆ யா
மாமா
மருமகனே.
மருமகனே.
இப்படி 14 தாத்தா வீணாக்கிவிட்டா 5 நாள் பட்டு விற்கிறார்கள்.
ஆமா,
முடியாத துரோணாச்சாரி கொடுத்தே.
ஆ
துரோணாச்சாரி கொடுத்தோம்.
அந்த துரோணாச்சாரியாப்பட்டவர்
ஆமாம்.
ஆமா,
11லே அசலமாசுரன் மடிந்தான், 12லே பகதத்தன் மடிந்தான், 13லே தான் சும்மா லேசா அந்த அபிமன்னனை நான் ஒன்று,
மடிந்தான் மடிந்தான். லேசா.
ஆ
எங்கள் மாமா ஒன்று, என் மச்சான் ஒன்று, கர்ணன் ஒன்று, துஷாரன் ஒன்று, நாங்கள் ஒரு 6 பேர் கும்ப கூடிக்கணும்.
உங்க மாமா ஒண்ணு, மச்சா ஒண்ணு, கர்ணன் ஒண்ணு, துச்சார் ஒண்ணு, 6 பேர் கும்ப கூடின்னு.
தேர் மரவுலையும் குதிரையும் மரவுலையும் நின்று கொண்டு அந்த அபிமன்னனை கொன்னோம்.
ஐயோ, தேர் மரவாவும் குதிரை மரவாவும் நின்னுன்னு. ஓ, அந்த சின்ன பையனை நீங்க எல்லாம் மறைஞ்சு கொண்டீங்க. அந்த அளவுக்கு வீரம் மூத்துறோம் உங்களுக்கு.
பார்த்துக்க, இதுல பார்த்துக்க எங்க வீரத்தை.
இதுலயே தெரிஞ்சுது உங்க வீரம்.
பாத்துக்கடா எப்படியாப்பட்ட ஆளுன்னு.
இப்படியாக
நீ அந்த கிழவி போய் கட்டி பிடிக்கும் போதே தெரியும் உன் வீரம் எப்பேற்பட்ட வீரம்னு.
ஏண்டா?
அந்த கேள்வி பேர் முக்காடு போட்டுன்னு வெக்கப்படுது.
ஆ பயம்டா, வெக்கப்படல, பயம்.
மாமா 14லே ஜெயித்தவன், எனது மைத்துனன் ஜெயித்தவன் 14லே மடிந்தான்,
நேரம் அந்த கேள்வி 108ல தண்டை ஏற்றிருக்கணும்.
ஆமா.
மடிந்தான்.
15லே விற்குரான மடிந்தான்,
ஆ
ஆமாம்,
16லே கேமதத்தம் மடிந்தான்,
மடிந்தான்.
மடிந்தான்.
என் தம்பி துச்சாதனன் 17 வெடிய காலில் இருந்தான்.
ஆ
ஆமாம்.
இப்படியாக யார் யார் என்னை விட்டு சென்றார்கள்?
ஆ
யாரு?
அழுவாத மருமகனே, ஏன்டா அழுவுறா?
மாமா
சும்மா அழுது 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 போறோம் போறோம்.
மாமா இருக்கிறேன்டா. என்னடா?
மாமா ஆயுத ஆயுத
ஆ யாரு? எந்த நேரத்துல?
அழுது புலம்பு. ஐயோ,
எந்த நேரத்துல?
அழுது புலம்பாத.
தெளிவா சொல்றான். அழுவாத மருமகனே,
என் மாமா ஐயோ
மருமகனே, அழவாத மருமகனே. மாமங்கிற ஏன் பயப்படுற? மாமங்கிறண்டா.
என் தம்பி மார்களே, துறை 99 பேர்கள் அவர் மாட்டார். ஐயோ எந்த தமையல் கர்ணன்
மருமகனே ஏன் அழுவாதடா, நான் வேற ஏன் அழுகுற?
பீஷ்மர் துரோணர் மாண்டார். ஐயோ
என் தமையன் கர்ணன் பீஷ்ம துரோணர் அங்கு கொண்டாரையோ.
இந்த அம்பலத்திலே ஒத்தி மரம் போலாரே என் மாமா,
ஏன்டா அழுகுற?
என் மாமா, மாமா
அவன் கூட ஒருத்தன் கூட நல்லவன் இல்லை பாக்குறான்.
மாமா
மந்திரியாரே, நாங்கள் ஒன்றா
ஆ
ஒன்றா இரண்டா பத்தா ஏழை விடுறாரு.
இரண்டா பத்தா இருபதா ஒரு 100 பிள்ளை பெற்றாரு என் தாயானவள்.
ஓ, உங்க அம்மா 100 புள்ள பேத்துக்கிறா பாரு சாமி.
யாராவது பெத்துக்கிறாங்களா? கேளு
ஆ
கிடையாது கிடையாது.
கேளு, இந்த கேள்வி கூட கேளு பாரு.
கேள்றா, யாராவது பெத்திருப்பாங்களா?
யாராவது 100 பிள்ளை பெற்றிருப்பாங்களா?
ஆனா உங்க அம்மா சாமர்த்தியம் சும்மா அப்படியே
எங்க அக்கா பெத்தாடா 100 திறமை.
அதான் பெலாக்கோட்டை, அதான் பெலா பழத்துல இருந்து பெலாக்கோட்டை பிதுக்கி எடுக்கிற மாதிரி பிதுக்கி
ஏய்
ஏய்
எடுத்துக்கிறாங்க.
அந்த 100 பிள்ளைகளிலேயே 99 பேரும் மாட்டார்களே.
ஆமா.
மாமா
போனதெல்லாம் கொட்டிடா
மருமகனே, போனவன் பூரா வேஸ்ட்.
ஏங்க ஏங்க போன போற விடு.
கொட்டி நல்லா பதிரு போனா போகுது.
ஏன்னு கேட்டா ஏன் மூத்துரா, இப்ப குடும்பத்துல ஒரு 10 பேர் இருக்கிறோன்னு வச்சுக்க,
மாமா, ஐயோ
ஆ
10 பேருக்கு ஒரு ஏக்கர் நிலங்குதுன்னு வச்சுக்க, 10 பேருக்கு
ஆமா, அழுவாத மருமகனே,
அழுவ போது போத அழுகுறான் பாரு.
மகாராஜா உம்பி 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 அழுகுறாரு.
மாமா இருக்க. டேய், எப்ப எந்த நேரத்துல,
தேம்பி தேம்பி அழுகுறான்.
எப்படியாப்பா என்னன்னா சொல்றான் பாரு.
எந்த நேரத்துலடா?
வாயில விட்டு ஆட்டுவேன்.
நம்ம வீட்டு சோத்தா துண்ணு புட்டு எங்களுக்கு ஏன்டா அந்த மாதிரி பண்ற?
ஏ கம்னுராஜா.
தேம்பி தேம்பி
ஏங்க நான் என்ன சொல்றேன், உன் தம்பி மாரு பூரா செத்துட்டான்னு அழுவுறியா?
ஐயோ ஐயோ,
இப்போ ஒரு நிலங்குதுன்னா 10 பேருக்கு பங்குங்க, அவனு பூரா செத்துட்டானுவா,
ஆ ஆ,
பூரா ஒருவனே ஆளலாம்.
பூராச்சி நீ ஏன் எடுத்துக்கலாம்.
ஆடாடாடாடாடாடாடா.
ஆ
இந்த அத்திமாநகரத்தை நான் ஒருவனே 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 ஒருவனே.
ஆ ஆ இரு, அடிச்சுக்காத, அடிச்சுக்கிட்டு நேரம் இருக்குது.
என் மருமா ஒருவனே ஆளணும்
இந்த நாட்டை ஆளணும்
ஏய் ஆள நண்டா, ஆள நண்டா
ஆளணும் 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 ஆளணும்.
மாமா,
மருமகனே.
நான் ஆள வச்சிருக்கேன்.
இப்படியாக தம்பிமார்கள் தான் போனாங்க அப்படின்னா,
ஆ
அப்படின்னா
ஆமா,
நேற்று 17ஆம் நாள் சண்டையிலே
சண்டையில.
சண்டையிலே ஆமா
என் தமிழ் விளங்கும்படியான அங்க நாட்டை ஆண்டு வரும்படியான கர்ணனை மலை போல நம்பி இருந்தேன்டா
ஆ ஆமா.
இந்த கர்ணனை மலை போல நம்பியிருந்தோம்,
பையா நானு. எப்படி ஆயிருந்தாலும் என் அண்ணன் கர்ணன் நமக்கு வெற்றியை தருவார் அப்படி என்று மலை போல நம்பி இருந்தேனே, அவரும் கையை பிடிச்சார்.
வெற்றி தருவார் நம்பியிருந்தோமே. அவரும் கைவிட்டார். இவர் வார்த்தை கேட்டிருந்தா நேத்து,
ஆ அவன் என் வார்த்தையை கேட்டிருந்தா.
நேத்தே நமக்கு ஜெயம்.
இப்படி யாருமே இல்லாத
ஆ
ஆமா,
அதோ பாடுறா மந்திரி யாரு?
உங்களுடைய
என் ஆஸ்தான கொழுமேடை, என் ஆஸ்தான கொழுமேடை, அதோ ஆசான கொலுமேடை, அதோ ஆசான கொலுமேடை, ஐயோ ஆசான கொலுமேடை, என் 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 ஆசான கொலுமேடை, ஐயோ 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 ஆசான கொலுமேடை, ஐயா ஆசான கொலுமேடை, ஐயா ஆசான கொலுமேடை, ஐயா ஆசான கொலுமேடை, ஐயோ ஆசான கொலுமேடை, ஐயா ஆசான கொலுமேடை, என் ஆசான கொலுமேடை, என் ஆசான கொலுமேடை, என் ஆசான கொலுமேடை, என் ஆசான கொலுமேடை, ஐயோ ஆசான கொலுமேடை, ஐயோ ஆசான கொலுமேடை.
ஒரு பக்கம்
ஆத்தா
என்ன ஆட்டம் பாடுற? போற போற போ, குட்டிக்கார
என்னடா போனமா தூங்குறாங்க, போனமாடா தூங்குறாங்க.
ஆ இருங்க இருங்க, ஏன்னு கேளு.
ஆ, என் மருமகன் கொடுமை நினைச்சு அழுகுறான். நீ என்ன மாதிரி சாவுக்கு அடிக்கிற மாதிரி போய் போனமா தூங்குறான்.
மத்தலக்காரன் சாவு போறேன். அவன் ஏன் அடிக்கிறான்னு கேளு.
நீ சொல்லு. ஏய் ஏய், கிட்ட இழுக்குது.
அது இந்த அடி இல்லடா, பணத்தை கொடுத்துட்டு. அவன் என்ன அடி அடிக்கிறான் தெரியலையா?
ஆ,
ஏய் மத்தலக்காரா அடிச்சு கேட்டுறான். ஓகே, அவன் என்ன அடி அடிக்கிறான்னு தெரியலையா?
என்ன சொல்றான்? என்ன அடி அடிக்கிறான்?
பணத்தை கொடுத்துட்டு பணத்தை ஏறுறா, பணத்தை கொடுத்துட்டு பணத்தை ஏறுறா, பணத்தை கொடுத்துட்டு பணத்தை ஏறுறான்னு
இப்ப என் மருமாவன் போனமாடா? என் மருமாவன் போனமா?
யாரு கேளு, அவனுக்கு முன்னாடியே தெரிஞ்சிட்டு உங்க 3 பேருக்கு காலைல சமாதி காட்ட போறாங்கன்னு.
ஆ எங்களுக்கா?
ஏய்
கேளு
டேய், என்ன மாரி ஆள் தெரியுமா நானு?
ஆட்டிடுவேன்.
கேளுங்க.
ஆ ஆ
அதனால கஷ்டப்பட்டு ராய்க்கு போற உங்களுக்கு மோளம் அடிக்கிறது நாங்க.
ஆ ஆ
அதனால நீங்க சாவத்துக்கு முன்னாடி எங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்துடு அப்படின்னு பணத்தை கொடுத்துட்டு பணத்தை எல்லாம்
ஆ ஏய்
ஏய் ஒரு ஓட்டமா
ஏய் ஏய், நானாடா சாவற ஆளு? என் மருமகன் சாவற ஆளா?
நாங்க இருக்க விட்டுருவோமா மருமகனும்?
ஆ என் மருமகனை சாவ விட்டுருமாடா நாங்க?
நீங்க இருக்கும்போது
ஆ நான் இருக்கக்குள்ள என் மருமகன் சாவ முடியாது.
நான் இருக்கும் போது ஒரு பையன்
மருமகன் அப்ப நீங்க செத்ததுக்கு அப்புறம் நீங்க செத்ததுக்கு அப்புறம்
எவன் தோவான்? ஆ ஆ செத்ததுக்கு அப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
அதுக்காக
எங்கேயாவது வாரி வச்சு போகணும்.
மாமா இதோ
ஆ மருமகனே.
முத்துரா
பாத்திரியா,
ஆ
அழாத அழாத சொல்லு முத்துரா.
இந்த அத்திமா நகரத்திலே
ஆ
ஆமா
நாங்கள் 3 பேர் தவிர என்னுடைய படையிலே யாருமே இல்லடா பையா.
முத்துரா அழாத முத்துரா.
அழவாத மருமகனே, மாமா இருக்கிறேனா?
நீ அழாத அழாத, நான் ஒரு மணி
நாங்க இருக்கிறோம்.
நான்
ஏன் அழுவுற?
இருந்தாலே போதும்.
ஏ இருங்க, மூளைக்கு ஒருத்தர குவிக்கணும். மூத்தூருக்கு மாத்திரம் அழுது நான் பார்த்ததே இல்லை.
ஆ
மூத்தூரா ஐயோ அழாதி அழாதி குனி மூத்தூரா
எங்க தொடைக்கிற?
என்னடா பண்ற?
அழாதி
எப்படியா பையா, என் கெதி கூட இல்லாத போடுடா.
ஏன் முத்துரா?
துணி எடுத்து போய் அவன் குஞ்சில தொடக்கலாம், என் மூஞ்சி எடுத்து போய்
எங்கேடா தொடைக்கிறது?
அந்த துண்டை அவுத்து கூட தொடச்சானடா.
என்ன மாரி ஆளு என் மருமகன் அந்த
சரி
அப்ப கூட அந்த
இடத்த தொடைக்கிறான்.
ஏங்க சரி இரு இரு சரிங்க, துணி அவுத்து தானே தொடக்கணும்
அந்த துணியை துவைக்கிறானா இல்லையா? ஒரே மூத்திரம் நாத்தம் அடிக்குது.
இல்லையா? ஏடா அது விட்றா.
தோசையம்மா நாள் ராவுதே. ஆ
இந்த ஊர் 4 நாளையா மூத்திரம் மேத்து கிடக்குதா.
ஆ
அடுத்த வருஷம் இந்த ஊர் தாம்பரம் வாங்கினா இங்க ஒரு கக்கூசு கட்ட சொல்லு. எம்மாந்தூரம் நடக்கிறதா?
அதனால அதனால என்ன பண்ற?
கக்கூசு கட்டினா
ஐயா
மருமகனே, மருமகனே, ஏன்டா அழுவுற?
துரியோதனா
சும்மா ஒரு ஒரு மூத்திரம் இருக்கிறதுக்காக அம்மா தூரம் நடக்கிறதா
மாமா இருக்கிறேன், ஏன்
கோடு கோடு
இங்க?
அழுவுற?
கோடு கோடு அழுகுறான்.
மாமா மாமா
நான் இருக்கிறேன்டா.
நாங்க இருக்கிறோம், நீ ஏன் கவலைப்படுற?
மாமா, இன்றைய தினத்திலே
ஆ
தினத்தில்
உங்க 2 பேரை விட்டா எனக்கு யாருமே இல்லைம்மா.
ஆமா,
பயப்படாத பயப்படாத,
பயப்படாத பயப்படாத,
டேய் பயப்படாதடா, எங்களை நம்பு.
உன்னை கரை சேர்க்காத நாங்க போக மாட்டோம்.
என்ன நம்புடா.
உங்களை கரை சேர்க்காம போக மாட்டேன், என்ன நம்புடா.
அதனாலே நான் உங்களை என்ன கேட்கிறேன், என் மத்ரபதியே தள்ளியா மாமா இங்கே நீ வாரும்.
ஆ மருமகனே,
இதோ சத்துருவகை இனியத்தாலாகுமோ மாமா,
மருமகனே, ஏன்டா அழுவுற?
இந்த சத்துருவகை இனியத்தாலாகுமோ என் மாமா.
எந்த சல்லாப உல்லாசம்
எல்லாமும் போச்சுதே.
சல்லாப உல்லாசம் சல்லாப உல்லாசம் சல்லாப உல்லாசம்
போச்சுதே.
சல்லாப உல்லாசம் சல்லாப உல்லாசம்
ஒரு ரெண்டாங்க
உல்லாசம் சல்லாப உல்லாசம் சல்லாப உல்லாசம்
தம்பி போற மாதிரி பின்னாடி போ.
சல்லாப உல்லாசம் சல்லாப உல்லாசம் சல்லாப உல்லாசம் சல்லாப உல்லாசம் சல்லாப உல்லாசம் என்ன சல்லாப உல்லாசம் சல்லாப உல்லாசம் சல்லாப உல்லாசம் சல்லாப உல்லாசம் சல்லாப உல்லாசம் எல்லாமும் போச்சுதே வல்லாமை குன்றியே அல்லல் பரமுமானே.
தெரியும் தெரியும் தெரியும்.
சாஞ்சா சாயர பக்கம், சாஞ்சா சாயர பக்கம், சாயர ஜம்மலி ஆடுகளா. உங்க சாயம் உங்க சாயம் வெளுத்து போச்சு வெளி ஆடுகளா, பழைய ஆடுகளா.
பக்கத்து வீட்டுக்கு சும்மா மேலையும் கீழையும் பாக்குறியே.
ஆ ஆ ஆ.
இந்த பாட்டு முடிஞ்சதும் கட் பண்ணிவிடு.
ஒத்த கொம்பு கருப்பாடு கண்ணே கண்ணு பாக்குது.
ஆஃப் பண்ணி திரும்ப ஆன் பண்ணு.
ராஜா மட்டும்.